Hello friends, Aaha Kalyanam next எபிசோடுக்கான review பார்க்கலாம் வாங்க. சூர்யா இருந்துட்டு மீடியாவை தனக்கு சாதகமாக யூஸ் பண்ணிக்கிறாரு. என்னன்னா தன்னோட பிஸ்னஸை பற்றி அதில் இருக்க என்ன நன்மைகளாக இருக்குது எல்லாத்தையும் மீடியா கிட்ட சொல்லிட்டு இனிமே அடுத்த தலைமுறைக்கு இதை கொண்டு போகணும் அப்படின்ற விஷயத்தையும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, மீடியாவுக்கு ரொம்ப நன்றியும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, மீடியா பர்சன்ஸே களி கைத்தட்டுற அளவுக்கு செம்மையாக இந்த விஷயத்தெல்லாம் பேசியிருக்காரு நம்ம சூர்யா. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சூர்யா இருந்துட்டு எனக்கு நிறைய வேலை இருக்குது, நான் உள்ளே போகிறேன், உங்கள் நான் செய்கிற ஒவ்வொன்றுத்துக்கும் உங்களுக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இருந்தாலையும் இந்த வீடியோவை வைரலாக்கி எனக்கு சாதகமாக ஏற்படுத்தி இந்த விஷயத்த மக்களுக்கு கொண்டு போக வச்சதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சூர்யாவுக்கும் மகாவுக்கும் ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இங்க பாருங்க சூர்யா, உங்க பாசிட்டிவா நினைச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, எனர்ஜியாவே இருங்க, நீங்க இப்படி இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு அழகு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம சூர்யாவுக்கு ஒரு ஃபோன் வருது. நான் நம்ம சூர்யாவும் எடுத்து பேசுறாரு, ஸ்பீக்கர்லயும் போடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சூர்யா ஹலோ ஹலோ யார் அது அப்படின்ற மாதிரி நம்ம சூர்யா கேட்கவும் அந்த அந்த பக்கம் வந்து டீலர் பேசியிருக்காரு. என்ன என்ன பேசுறாருன்னா, உங்க வீடியோலாம் நான் ஃபேஸ்புக்கில் பார்த்தேன், நீங்கள் பேசுறதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, கண்டிப்பாக எனக்கு ஆர்டர் வேணும், எனக்கு இருபத்தஞ்சு லட்சத்துக்கு வேணும் அப்படின்ற மாதிரி கேட்கவும் நம்ம சூர்யாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாயிருது. அடுத்த அடுத்தடுத்து நிறைய ஆர்டர் நம்ம சூர்யாவுக்கு வந்துட்டே இருக்கு. இதெல்லாம் சூர்யா இருந்துட்டு பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. கோடீஸ்வரி இருந்துட்டு என்ன மாப்பிள்ள நிறைய ஆர்டர் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி ரொம்பவே அதிர்ச்சியா கேட்குறாங்க. ஆமாங்க அத்தை, நிறைய ஆர்டர் வந்திருக்கு, இதெல்லாம் இதுக்கெல்லாம் நம்ம சீக்கிரமா ரெடி பண்ணணும் அத்தை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம மகா இருந்துட்டு இங்க பாருங்க சூர்யா, உங்க திறமையாலதான் இவ்வளோ ஆர்டர் நமக்கு கிடைச்சிருக்கு. அதுவே நாங்க நம்ம பயப்பு நம்ம பயப்பட்டு கூச்சப்பட்டு நின்றுருந்தா இந்த இந்த அளவுக்கு நமக்கு ஆர்டர் கிடைச்சிருக்குமா அப்படின்ற மாதிரி ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தாத்தாவும் பாட்டியும் உங்க பாரியா சூர்யா, நீ இந்த மாதிரி தான் தைரியமா இருக்கணும், உன்னை பார்க்கறப்போ எனக்கு எங்க அப்பாவையும் தாத்தாவையும் பார்த்த மாதிரி இருக்கு இருக்குப்பா, எங்க அப்பாவும் தாத்தாவும் உன்ன மாதிரியே இருப்பாங்க தெரியுமா அப்படின்ற மாதிரி ரொம்பவே சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. பாட்டி இருந்துட்டு இங்க பாரு சூர்யா, ஆஹ் தாத்தா சொன்ன மாதிரி நீ ஆஹ் எங்க மாமனார் மாதிரியும் அவங்க அப்பா மாதிரியுமே இருக்கப்பா அப்படின்ற மாதிரி ரொம்பவே சந்தோஷமா சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம ராஜலட்சுமி இருந்துட்டு என் பையன் எப்பவுமே இப்படிதான் இருக்கணும், ஆஹ் என் பையன் எதுலனாலும் முன்னேறி வருவான்னு எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி ரொம்பவே சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, ஆஹ் அனாமிகா இருந்துட்டு ரொம்பவே கோவமா இருக்காங்க.
தான் நினைச்சது எதுவுமே நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சந்தோஷத்தை எப்படியாவது உடச்சே ஆகணும், ஏதாவது பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டு இருக்காங்க. என்ன பிளான் போடலாம், எப்படி அவங்கள அவங்க நிம்மதியெல்லாம் கெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம பிரபா இருந்துட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகலான்னு வந்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து விஜய் இருந்துட்டு பிரபா வேலையெல்லாம் முடிச்சுட்டே அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு வந்து கேட்கவும் நம்ம பிரபாக்கு ரொம்பவே ஷாக் ஆயிடுது. என்ன நீங்க இங்க இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஷாக்கிங்கா கேட்கவும், இல்ல பிரபா உன்னை கூட்டிட்டு போலான்னு தான் நான் வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்ன அதிர்ச்சி அதிசயமா இருக்கு, காலையில இருந்து என்னென்னமோ பேசுறீங்க, என்னென்னமோ பண்றீங்க, இப்போ இப்ப நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டா தெரியுது விஜய் அப்படின்ற மாதிரி பிரபா பிரபா வந்து சொல்லவும் விஜய் இருந்துட்டு இங்க பாரு பிரபா, நீ காலையில நடந்துக்கின விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்க நீ எப்பவுமே இந்த இதே மாதிரி என் கூட இரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம அனாமிகா நம்ம பிரபா இருந்துட்டு ரொம்பவே வெக்கப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன விஜய் இருந்துட்டு பிரபாவை உட்கார வச்சுட்டு வீட்டுக்கு போறாங்க. நம்ம அனாமிகா வெளியே பே ஃபோன் பேசிட்டு இருக்காங்க. நம்ம விஜயும் பிரபாவும் வர்றதை பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆகி நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம விஜய் கிட்ட அனாமிகா வந்துட்டு இங்க பாருங்க விஜய், நீங்க தேவையில்லாத வேலை எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, எதுக்காக அவளை கூட்டிட்டு போய் கூட்டிட்டு வர்றீங்க, அவளுக்கு போக தெரியாதா வர தெரியாதா, எதுக்கு இந்த மாதிரி என்ன டென்ஷன் பண்ற மாதிரி இதெல்லாம் பண்ணிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட கத்தவும், இங்க பாரு அனாமிகா, சும்மா தேவையில்லாம எதுக்கு கத்திட்டு இருக்க, ஆஹ் போற வழியில ஆஹ் போற வழியில விட்டுட்டு போனேன், வர வழியில ஏத்திட்டு வந்தேன், இதுல என்ன உனக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம விஜயும் ஆஹ் அனாமிகாவும் ஒரு நம்ம விஜயும் அனாமிகாவும் கொஞ்ச நேரம் சண்டை போட்டுட்டே இருக்காங்க. பிரபா இருந்துட்டு இங்க பாரு அனாமிகா, நான் விஜய் கூட ஏற மாட்டேன்னு தான் சொன்னேன், ஆனா அவரு தான் கூட்டிட்டு வந்தாரு, இனிமே நான் அவர் கூட போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. பிரபா இருந்துட்டு நம்ம விஜய் மனசுல எப்படியெல்லாம் இடம் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மகாவும் சூர்யாவும் வந்து என்ன பிரச்சனை, எதுக்காக இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்கவும் ஆஹ் நம்ம விஜய் இருந்துட்டு எல்லா விஷயத்தையும் சொல்றாரு. இப்படிதான் நான் பிரபாவை வீட்டுக்கு கூட்டு வந்தேன், அது வந்து அனாமிகாவுக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் பேசிட்டு இருக்காவ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அம்மா நம்ம மகா இருந்துட்டு இங்க பாரு அனாமிகா, தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் பண்ணிட்டு இருக்க, வீட்டுல இருக்கிற பிரச்சனை பத்தாதா, நீ வேற தனியா பிரச்சனை உருவாக்கிட்டே இருக்க, உன்னால சும்மாவே இருக்கவே முடியாதா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன உனக்கெல்லாம் என்ன சொன்னாலும் உனக்கு புரியவே புரியாது அனாமிகா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம கோடீஸ்வரர் இருந்துட்டு என்ன விஷயம், எதுக்காக சத்தமா பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு மாதிரி கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு எல்லா விஷயத்தையும் சொல்லவும் நம்ம கோடீஸ்வரிக்கு ரொம்ப கோவம் வந்துருது. இங்க பாரு அனாமிகா, ஆஹ் உன்னால அமைதியா இங்க இருக்க முடிஞ்சா இரு, இல்லைன்னா உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பிடு, தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் பண்ணிட்டு இருக்காத அப்படின்ற மாதிரி ரொம்பவே கோவமா பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம அனாமிகா இருந்துட்டு இவங்க கூட எல்லாம் பேசி பிரயோஜனமே இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ஆஹ் மகாவும் சூர்யாவும் இன்னைக்கு நடந்த விஷயத்தெல்லாம் நம்ம பிரபா கிட்டையும் விஜய் கிட்டையும் சொல்றாங்க.
நம்ம பிரபாவும் விஜயும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இதுக்கெல்லாம் காரணம் சித்ராவும் கௌதமும் தான் காரணம். அவங்களுக்கு போயிட்டு நம்ம நன்றி சொல்லிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜ் நம்ம சூர்யா இருந்துட்டு நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் ஸ்கூட்டியை எடுத்துட்டு போ கிளம்புறாரு. கிளம்பிட்டு நம்ம சித்ராவையும் நம்ம சித்ராவையும் கௌதமியும் மீட் பண்ணி பேசுறாங்க. நீங்க வீடியோ எடுத்து இதை வைரல் ஆக்குனதுனால தான் எனக்கு ஆர்டர் மேல ஆர்டர் வந்துட்டே இருக்கு, ரொம்ப நன்றி அப்படின்ற மாதிரி ரொம்பவே திமிரா கெத்தா அழகா சொல்லிட்டு வர்றாரு நம்ம சூர்யா. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சித்ராவும் கௌதமும் ரொம்பவே மனசு உடைஞ்சு போயிருக்காங்க. என்னன்னா நம்மளாலே அவங்களுக்கு நிறைய ஆர்டர் வந்துருச்சே, இவங்களை எப்ப என்ன பண்ணி இவங்கள கீழே தள்ளுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா யோசிச்சுட்டே இருக்காங்க. என்னம்மா இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் சொல்லவும் ஆஹ் இது சித்ரா இருந்துட்டு என்னடா ஆஹ் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு அவங்களுக்கு ஆஹ் இவ்வளோ பெரிய ஆர்டர் எல்லாம் கிடைச்சிருக்கு, என்னடா பண்றது இப்போ அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் கேட்டுட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜய் இருந்துட்டு ஆஹ் இங்க பாரு பிரபா, எனக்கு கொஞ்சம் காஃபி போட்டு எடுத்துட்டு வரியா அப்படின்ற மாதிரி கேட்கவும் அனாமிகா இருந்துட்டு நான் உங்களுக்கு போட்டு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க கிச்சனுக்கு. அதுக்கப்புறம் நம்ம அனாமிகா இருந்துட்டு காஃபி போட ஆரம்பிக்கிறாங்க. காஃபி போட்டு நம்ம விஜய்க்கு எடுத்துட்டு வந்து கொடுக்கவும் விஜய் இருந்துட்டு குடிக்கிறாரு. குடிச்சு பார்த்துட்டு துப்பிடுறாரு. என்னன்னா அதுல சர்க்கரையும் இல்லை, எதுவுமே ஒழுங்கா போடல, காஃபி கூட உனக்கு போட தெரியாதா அனாமிகா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்துட்டு அனாமிகா கேட்கிற அனாமிகா கிட்ட கேட்கவும் அனாமிகா இருந்துட்டு ரொம்பவே தலை குனிஞ்சு நிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பிரபா இருந்துட்டு காஃபி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த காஃபியை குடிச்சிட்டு ஆஹ் சூப்பரா இருக்கு பிரபா அப்படின்ற மாதிரி நம்ம பிரபா வந்து பாராட்டிட்டு இருக்காங்க. நம்ம அனாமிகா இருந்துட்டு அனாமிகா இருந்துட்டு ஒவ்வொரு விஷயத்திலும் ஆஹ் விஜய் கிட்ட தோத்துட்டே இருக்காங்க. எப்போ விஜய் இருந்துட்டு நம்ம அனாமிகாவே வீட்டை விட்டு துரத்துவாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மகாவும் சூர்யா கோடீஸ்வரி அவங்க அப்பா நாலு பேரும் சேர்ந்துட்டு ஆர்டருக்கெல்லாம் பொம்மைங்க ரெடி பண்ணும், கேனு மண்பாண்ட பிஸ்னஸ்ல நிறைய பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜயும் சூர்யாவும் ரொம்பவே சந்தோஷமா இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அனாமிகா இருந்துட்டு இதெல்லாம் பார்த்து கண் இதெல்லாம் பார்த்து பொறுக்க முடியாம நம்ம சித்ராக்கு சித்ராக்கு கால் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்லி புலம்பிட்டே இருக்காங்க. என்ன பண்றதுன்னே தெரியல, இவங்க என்ன பண்ணாலும் ஆஹ் வளர்ந்துட்டே இருக்காங்களே, இவங்களை என்ன பண்ணி தொலைக்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆஹ் கோவமா சித்ரா கிட்ட சொல்லவும் சித்ரா இருந்துட்டு நான் ஏதாச்சும் பிளான் போடுறேன், ஐஸ்வர்யாவுக்கு மட்டும் அந்த மருந்தை கொடுத்துட்டியா அப்படின்ற மாதிரி கேட்கவும் அனாமிகா இருந்துட்டு இன்னும் இல்லை, நான் இனிமே கொடுக்க ஆரம்பிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்தடுத்த சுவாரஸ்யங்கள் என்னென்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.